நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 5 முதல் 10 வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். பரிசுத்த மத்தேயு 5:44. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஞாயிறு பாடசாலையிலே கற்றுக் கொடுக்கின்ற அருமையான சகோதரி தன்னுடைய மாணவர்களை பார்த்து கேட்டார்கள், மன்னித்தல் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அனைவரும் அமைதியாக இருந்த வேளையிலே ஒரு சிறு பெண் எழுந்து சொன்னாள், மன்னிப்பு என்றால் பூக்களை நாம் காலினால் மிதிக்கும்போது அதை நின்று வெளிவரும் சுகந்த வாசனையே மன்னிப்பு என்று அழகான ஒரு பதிலை சொன்னாள். பூக்களை நாம் காலினால் மிதிக்கும்போது அதை நின்று வெளிவரும் சுகந்த வாசனை தான் மன்னிப்பு என்று சொன்னாள். இரக்கமுள்ள ஒரு தேவ பிள்ளையை பொறுத்தவரை மற்றவர்களை மன்னிக்கிற அவருடைய சுபாவமானது வெகு தூரத்திற்கு கிறிஸ்துவின் நியாயாசனம் வரை பரவும் நற்கந்தமாக இருக்கிறது என்று அறிந்து கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்கும்போது தேவ பிள்ளை பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று ஒரு தேவ மனிதர் கூறுகிறார். மிக சிறந்த ஆங்கில எழுத்தாளராகவும் அகராதி தொகுப்பாளருமாகவும் திகழ்ந்த சாமுவேல் ஜான்சன் என்னும் தேவ மனிதரை குறித்து அவருடைய தயவை ஒரு நபர் பெற்றுக்கொள்வதற்கான வழி அவருக்கு ஏதாயினும் ஒரு தீமை செய்வதே என்று கூறப்படுகிறது. தனக்கு சத்துருக்களாய் இருப்பவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிப்பது அவருடைய மிகச்சிறந்ததொரு நற்பண்பாய் இருந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கனை குறித்து பெரிய விசாலமானதொரு இருதயம் அவருக்கு இருந்தது. ஆனால் மற்றவர்கள் அவருக்கு செய்த தீமைகளை பற்றிய நினைவுகளை வைத்திருப்பதற்கு அவருடைய இருதயத்திலே இடமே இருக்கவில்லை என்று கூறப்படுகிறது. நம்மை பகைத்து வெறுக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்து அவர்களை நம்முடைய சிநேகிதர்களாக மாற்றிக்கொள்வதன் மூலம் மாத்திரமே நம்முடைய சத்துருக்களை நாம் அழிக்கிறோம் அல்லவா என்று அவர் கூறுவது வழக்கம்.
இதை நடைமுறையில் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்குரிய சிறிய அளவில் வெளிப்படுத்திய ஒரு குட்டி பிள்ளையை பற்றிய உண்மை சம்பவம் ஒன்றை நாம் பார்க்கலாம். ஒரு சிறு பெண் ஒழுங்காக வேத வாசிப்பதும் ஜெபிக்கிறதுமான பழக்கம் உள்ளவளாய் இருந்தாள். வேதாகமத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, வேத வசனங்களை கைக்கொள்ள வேண்டும் என்பது தன்னுடைய கடமை என்பதையும் சிறு வயதிலேயே அவள் அறிந்திருந்தாள். ஒரு நாள் அவள் தன் தாயாரிடம் சந்தோஷமாய் ஓடி வந்து தன்னுடைய சிநேகிதி ஒருவள் தனக்கு கொடுத்த பழங்களை அவர்களிடம் கொடுத்தாள். அப்பொழுது அவளுடைய தாயார் அவளிடம், உன் சிநேகிதி உன் மீது இவ்வளவு அதிகமாய் அன்பு பாராட்டி இத்தனை அதிகமான பழங்களை உனக்கு தந்திருக்கிறாளே என்று கூறினார்கள். அப்பொழுது அவள், அம்மா, அவள் தன் வீட்டாருடன் ஊருக்கு போய்விட்டு வந்தாள். தங்களுடைய ஊரில் இருக்கும் அவர்களுடைய தோட்டத்திலிருந்து அதிகமான பழங்களை அவளுடைய வீட்டார் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவற்றை காட்டிலும் இன்னும் அதிகமான பழங்களை அவள் எனக்கு தந்தாள். ஆனால் நான் அவற்றிலே கொஞ்சவற்றை எடுத்து என் வகுப்பில் உள்ள ஒரு பிள்ளைக்கு கொடுத்து விட்டேனம்மா என்று கூறினாள். அப்பொழுது அந்த தாயார், அப்படியா, யாருக்கு கொடுத்தாய், அவளும் உன் சிநேகிதியா என்று அவளிடம் கேட்டார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொன்ன, அந்த சிறுமி சொன்னாள், சாலையோரத்தில் உள்ள நடைபாதையில் நான் நடந்து செல்லும்போது நான் கீழே விழும்படியாக என்னை அடிக்கடி தள்ளி விடுகிற ஒரு பிள்ளைக்குத்தான் நான் அவற்றை கொடுத்தேன். எப்போதும் என்னை அவள் முறைத்து பார்ப்பாள். நான் அவளிடம் அன்பாய் இருக்க விரும்புகிறேன் என்பதை அவள் அறிந்து கொள்ளட்டும். நான் இப்படி செய்வதினால் இனிமேல் அவள் என்னிடம் கடினமாக இரக்கமற்றவளாக நடந்து கொள்ள மாட்டாள் என்று எண்ணி நான் அப்படி செய்தேன் என்று கூறினாள். தீமையை நன்மையினாலே வெல்லு என்ற கூறப்பட்டிருக்கும் வேத வசனத்திற்கு அவள் அப்படியே கீழ்ப்படிந்தாள் என்பது மிகவும் பாராட்டப்படத்தக்கது. அந்த சிறுமியின் தாயார் தன் மகளை குறித்து பெருமிதம் அடைந்து அவளை ஆற தழுவி அணைத்து கொண்டார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சிறுமியின் செயல் உன்னை உணர்த்துவிப்பதாய் நீ யோசிக்கிறாயா? உனக்கு தீங்கிழைக்க முயற்சிப்பவர்களுக்கும் கிறிஸ்துவின் மன்னிப்பையும் அன்பையும் மனதுருக்கத்தையும் சாந்தத்தையும் மனத்தாழ்மையை நீ உன் நடக்கையின் மூலம் வெளிப்படுத்தி காண்பிப்பாய் என்றால் அவர்களை கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்திக் கொள்ளலாமே. உன் மீது அவர்களுக்கு இருக்கும் பகமை உணர்வு முற்றிலும் அழிக்கப்படும். நீ தீமையை நன்மையினால் வெல்லுகிறவனாய் காணப்படுவாய். பிறரை மன்னிக்க முடியாத மனிதர்களால் இந்த உலகம் நிறைந்திருக்கிறது. பகை, கோபம், கசப்பு, பழிவாங்குதல் போன்ற மன்னிக்க முடியாத சுபாவங்களால் நிறைந்திருக்கிற ஜனங்களின் மத்தியிலே தங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு உடனுக்குடன் மன்னித்து தங்களுடைய இருதயத்திலிருந்து அவர்களை நேசிக்கக்கூடிய நபர்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். மன்னிப்பு என்பது உதட்டளவில் அல்ல, நம்முடைய இருதயத்திலிருந்து வர வேண்டும். நாம் மனப்பூர்வமாய் ஒரு நபரை மன்னித்து விட்டால் அந்நபரை மன்னித்ததுடன் நாம் நிறுத்தி கொள்ளாமல் நம்மால் இயன்ற அளவுக்கு மிகச் சிறந்த விதத்தில் உள்ளார்ந்த அன்புடன் அந்த நபருக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருப்போம்.
யோசேப்பை பாருங்கள். தன்னை பகைத்த, தன்மேல் பொறாமை கொண்ட, தன்னை கொன்று போடும்படி திட்டமிட்ட, தன்னை குழியிலிட்ட, தன்னை ஒரு அடிமையாக எகிப்துக்கு விற்று போட்ட, தனக்கு மிக அதிகமான தீமைகளை செய்த தன் சகோதரர்களுக்கு தன்னால் இயன்ற மிக சிறந்த நன்மைகளை அவன் செய்தான். அவன் தன்னுடைய தகப்பனுக்கு, நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆடு மாடுகளோடும் உமக்கு உண்டாயிருக்கிற யாவற்றோடும் கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன் என்று தன் சகோதரர்களின் மூலமாக செய்தி அனுப்புகிறார். எகிப்து தேசத்தில் கோசேன் நாடு மிக சிறந்த நாடாக இருந்தது. யோசேப்பின் இந்த செயலே மெய்யான மன்னித்தலின் சிறந்த அடையாளமாய் இருக்கிறது. உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிப்பதற்கு தண்ணீர் கொடு, கர்த்தர் உனக்கு பலனளிப்பார் என்பதாக நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோமே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களுடைய தேவைகளில் அவர்களுக்கு நீங்களும் நானும் உதவி செய்யும் போது அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். கர்த்தரும் அதற்கான பிரதிபலனை நமக்கு தந்தருளுவார். உனக்கு தீமை செய்கிறவர்களை உண்மையாய் நேசித்து அவர்களுக்கு நீ நன்மை செய்வாய் என்றால் அதற்கு பின்பாக அவர்கள் உனக்கு சத்துருக்களாகவே இருக்க மாட்டார்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் ஒரு சம்பவத்தை குறித்து வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் ராஜா ஒருவன் தீர்க்கதரிசியாகிய எலிசாவின் ஆலோசனைப்படி செய்து அநேகந்தரம் தனக்கு விரோதமாக வந்த சீரிய இராணுவத்திற்கு தன்னை தப்புவித்து காத்து கொண்டான். இதை அறிந்த சீரிய ராஜா எலிசாவை பிடித்து கொண்டு வரும்படி தன்னுடைய பலத்த இராணுவத்தை குதிரைகளோடும் ரதங்களோடும் அனுப்புகிறான். எலிசாவின் ஜெபத்தின் மூலம் அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகி அவர்கள் இஸ்ரவேலின் ராஜாவிடம் கொண்டு செல்லப்பட்டார்கள். அவன் அவர்களை கண்டபோது எலிசாவை நோக்கி, நான் அவர்களை வெட்டி போடலாமா என்று கேட்டான். அதற்கு எலிசா இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, நீர் அவர்களை வெட்ட வேண்டாம், இவர்கள் புசித்து குடித்து தங்கள் ஆண்டவனிடத்திற்கு போகும்படிக்கு அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்கு எதிரே வையும் என்பதாக கூறுகிறான். அப்பொழுது அவன் அவர்களுக்கு பெரிய விருந்து பண்ணி அவர்கள் புசித்து குடித்த பின்பு அவர்களை அனுப்பிவிட்டான். சீரியரின் தண்டுகள் இஸ்ரவேல் தேசத்தில் அதற்கு பின்பாக வரவில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சத்துருக்களையும் மித்திருக்களாக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டம். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருந்தபோது பிதாவாகி தேவன் தம்முடைய மிக சிறந்ததை, அதாவது தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளி நம்மிடத்தில் தமது இரக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தினார். எனவேதான் யோவான் 3:16 நாம் வாசிக்கிறோம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதாக. ஆண்டவராய் இயேசு தம்முடைய மிக சிறந்ததை, தம்முடைய சொந்த ஜீவனையே நமக்காக கொடுத்து மிகவும் மோசமான பாவிகளாயிருந்த நம்மிடத்தில் தம்முடைய மன்னிப்பையும் அன்பையும் காண்பித்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்பதாக ரோமர் 5:8 வாசிக்கிறோம். அவருடைய சத்துருக்கள் அவருடைய முகத்தில் துப்பி, கன்னத்தில் அறைந்து, தலையில் குட்டி, சிரசின் மேல் முள்முடியை சூட்டி, கோலால் சிரசில் அடித்து, அவரை நிந்தித்து தூசித்து பரியாசம் பண்ணி வாரினால் அடித்து, அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடித்து, வஸ்திரங்களை கழற்றி தங்களுக்குள்ளே சீட்டு போட்டு பங்கிட்டு கொண்டு அவரை சிலுவையில் அறைந்த போதிலும் அவர் அவர்கள் மேல் மனதுருக்கமும் அன்பும் உள்ளவராய், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்பதாக அவர்களுக்காக செபித்தார். முழு மனுக்குலத்தின் பாவங்களை மன்னிக்கிற அவருடைய மன்னிப்பும் பாவிகளின் மீது அன்பு கூர்ந்த அவருடைய அன்பும் சிலுவையிலே வெளிப்பட்டன. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பணி செய்கிற இடத்திலோ, கல்வி கற்கும் இடத்திலோ, உத்தியோகம் பார்க்கும் இடத்திலோ, வசிக்கும் இடத்திலோ நம்மை காரணமின்றி பகைக்கிறவர்கள் இருக்கக்கூடும். அப்படிப்பட்டவர்களுடன் நாம் எவ்வித மனப்பான்மையுடன் செயல்படுகிறோம்? நாம் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் மற்றவர்கள் உன்னை பகைத்தால் நீ பாக்கியவனாய் இருப்பாய். கிறிஸ்துவின் கல்வாரி அன்பை நீ தியானிப்பாயாகில் உனக்கு இன்னல் இழைத்தவர்களை மன்னிப்பதும் அவர்களது தீய செயல்களை மறப்பதும் உனக்கு எளிதாயிருக்கும். நீ மற்றவர்களை எந்த அளவுக்கு மன்னித்து அவர்களுக்கு மிகச் சிறந்த நன்மைகளை செய்து அவர்களை உன் சிநேகிதர்களாக மாற்றிக்கொள்கிறாயோ அதை பொறுத்தே நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியும் இருக்கும். நாம் தேவனுடைய பார்வையில் மேன்மையானவனாக காணப்பட முடியும். செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை நாங்கள் மன்னிக்கும் சிந்தையை நீர் எங்களுக்கு தாரும். எங்களுக்கென்று சத்துருக்கள் வேண்டாம் சுவாமி. சத்துருக்களையும் நாங்கள் மித்திருக்களாக மாற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தாரும். எங்களுக்கு விரோதமாக கொண்டிருக்கும் பகைமை உணர்வு அழிக்கப்படுவதற்கு எங்களை எடுத்து பயன்படுத்தும். அவர்களை மனப்பூர்வமாய் மன்னித்து எங்களால் இயன்ற சிறந்த நன்மைகளை எங்களை எதிர்ப்பவர்களுக்கும் எங்களுடைய சத்துருக்களுக்கும் நாங்கள் செய்ய நீர் எங்களுக்கு பலனை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தையை நாங்கள் வெளிப்படுத்தி சாந்தம், தாழ்மை, பொறுமை போன்ற திவ்ய சுபாவங்களினால் நாங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.